மனுஷனின் மறுபிறவி எப்போது ஏற்படுகிறது? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நல்வரவு. நண்பர்களே, உங்கள் மனதில் இந்த கேள்வி நிச்சயம் எழுந்திருக்கும். மேலும் மனுஷனுக்கு மறுபிறவி இருந்தால் அவன் எந்த யோனியில் பிறப்பான் என்றும் நீங்கள் யோசித்திருப்பீர்கள். பிரியமான நண்பர்களே, இன்று உங்கள் அனைவரின் கேள்விகளுக்கும் ஒரு தெய்வீக கதையின் மூலம் பதிலளிக்கப் போகிறோம். இந்த கதையை கேட்ட பிறகு உங்கள் மனதில் எழும் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். நண்பர்களே, ஒரு முறை கருடன் ஆகாயத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவரது பார்வை பூலோகத்தின் மீது விழுந்தது. சிலர் ஒரு சிதையின் அருகில் கவலை தோய்ந்த குரலில் அழுதபடி தங்கள் இறந்த உறவினர் திரும்பி வர கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். இந்த துயரமான காட்சியை கருட தேவன் பார்த்தபோது அவரது மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அந்த கேள்விக்கான பதிலை அறிய அவர் யமலோகம் சென்றார். யமலோகம் சென்ற கருட தேவன் யமராஜனுக்கு கைகூப்பி வணங்கினார். பின்னர் யமராஜன் கருட தேவனை வரவேற்று, ஓ பறவைகளின் ராஜாவே கருட தேவனே, யமபுரிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று என்ன காரணத்திற்காக யமலோகம் வந்தீர்கள் என்று கேட்டார். அப்போது கருட தேவன், ஓ தண்டத்தை ஏந்தியவரே, ஓ சூரியனின் புத்திரனே, இன்று நான் உங்களிடம் என் கேள்வியின் பதிலை பெற வந்துள்ளேன். தயவு செய்து என் கேள்விகளுக்கு பதிலளித்து என்னை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன் என்றார். கருடதேவனின் வார்த்தைகளைக் கேட்ட தர்மராஜன், ஓ கருடதேவனே, உங்கள் கேள்விகளை தயங்காமல் கேளுங்கள். நான் நிச்சயமாக உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிப்பேன் என்றார். அப்போது கருடதேவன் கேள்வி கேட்கத் தொடங்கினார். ஓ தர்மராஜனே, என் முதல் கேள்வி என்னவென்றால், திருமணத்திற்குப் பிறகு தாய் வீட்டில் வசிக்கும் பெண் என்ன பாவம் செய்கிறாள்? என் இரண்டாவது கேள்வி என்னவென்றால், மனுஷனுக்கு மறுபிறவி எப்போது கிடைக்கிறது? நண்பர்களே, கருட தேவனின் கேள்வியைக் கேட்ட தர்மராஜன், ஓ பறவைகளின் ராஜாவே, இன்று நீங்கள் மனித குலத்தின் நலனுக்காக மிக முக்கியமான கேள்வியை கேட்டுள்ளீர்கள். இந்த கேள்விக்கான பதிலில் அனைத்து பெண்களின் நலனும் உலகத்தின் நலனும் அடங்கியுள்ளது. ஓ கருட தேவனே, முதலில் உங்கள் முதல் கேள்விக்கான பதிலை ஒரு மிக அழகான மற்றும் புராணக் கதையின் மூலம் சொல்ல விரும்புகிறேன். அதன் பிறகு உங்கள் இரண்டாவது கேள்விக்கு பதிலளிப்பேன். நீங்கள் இந்த கதையை முழுமையாக கேட்டால் மட்டுமே உங்கள் கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் பெறுவீர்கள் என்றார். நண்பர்களே, கதையைச் சொல்லத் தொடங்கினார் யமராஜன். ஓ கருட தேவனே, துவாபர யுகத்தில் சேதி தேசத்தை கசி அரசர் ஆட்சி செய்து வந்தார். அவர் மிகவும் பராக்கிரமசாலி, அனைத்து தர்மங்களையும் மதிப்பவர், மிகவும் புத்திசாலி மற்றும் நீதிமானாக இருந்தார். அவருக்கு பத்மாவதி என்ற ஒரு மகள் இருந்தாள். அவள் மிகவும் அழகானவள், சத்திய தர்மத்தை கடைப்பிடிப்பவள், நல்லொழுக்கமுள்ளவள். ஒரு பதிவிரதை மற்றும் தர்ம பக்தியுள்ள பெண்ணுக்குரிய அனைத்து குணங்களும் அவளிடம் இருந்தன. காலம் செல்லச் செல்ல அவள் பெரியவளானதும் கசி அரசர் தன் மகளின் திருமணத்திற்காக ஒரு நல்ல வரனை தேடத் தொடங்கினார்.
அப்போது அவர் மதுரா தேசத்தின் அரசர் உக்ரசேனரை பற்றி அறிந்தார். அந்த நேரத்தில் உக்ரசேனனைப் போல் வேறு எந்த வலிமையான மற்றும் அழகான மன்னனும் இல்லை. அதனால் அவர் தன் மகளை உக்ரசேனனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். திருமணத்திற்குப் பிறகு ராணி பத்மாவதி மகாராஜா உக்ரசேனனுக்கு மிகுந்த சேவை செய்தார். ராணி பத்மாவதியின் அன்பினாலும் பாசத்தினாலும் மதுரா தேசத்தின் அரசர் உக்ரசேனன் அவளிடம் மயங்கி அவளை தன் உயிரை விட அதிகமாக நேசிக்கத் தொடங்கினார். இப்போது ராஜா உக்ரசேனன் தன் மனைவி இல்லாமல் உணவு கூட அருந்தவில்லை. அவளின்றி ஒரு நொடி கூட அவரால் இருக்க முடியவில்லை. ராணியை பார்க்காமல் அவரால் இருக்க முடியவில்லை. ராணி பத்மாவதியின் மதுரமான பேச்சு அமிர்தத்தைப் போல் சுகமளித்தது. பத்மாவதியின் புன்னகையிலேயே ராஜா உக்ரசேனன் மயங்கிப் போனார். பத்மாவதியும் ராஜாவை மிகவும் அதிகமாக நேசிக்கத் தொடங்கினார். இவ்வாறு மகாராஜா உக்ரசேனனுக்கும் பத்மாவதிக்கும் இடையே பரஸ்பர அன்பு மிகவும் அதிகரித்தது. சிறிது காலம் கழித்து ராணி பத்மாவதியின் தந்தை சேதி தேசத்தின் அரசர் கசிக்கு தன் மகளைப் பற்றிய நினைவு வந்தது. ராணி பத்மாவதியின் தாய் ஒரு நாள் ராஜா கசியிடம், ஓ சுவாமி, திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. நீங்கள் ராஜா உக்ரசேனனிடம் செய்தி அனுப்பி உங்கள் மகளை சில நாட்களுக்கு வரவழைத்துக் கொள்ளுங்கள் என்றார். ராணியின் சொல்படி சேதி தேசத்தின் அரசர் கசி தன் தூதன் ஒருவனை இந்த செய்தியை கொண்டு செல்லும்படி கூறினார். ராஜாவின் கட்டளையை பெற்று தூதன் மதுரா தேசத்திற்குச் சென்று மகாராஜா உக்ரசேனனை வணங்கி, ஓ மகாராஜனே, நான் சேதி தேசத்தின் அரசர் கசியின் தூதன். மகாராஜா தங்கள் நலனை விசாரித்தார். மேலும் நீங்கள் சில நாட்களுக்கு மகாராணியை தாய் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று செய்தி அனுப்பியுள்ளார். அவர் தன் மகளை பார்க்க விரும்புகிறார். நீண்ட நாட்களாக தன் மகளைப் பற்றிய நினைவில் இருக்கிறார். அவளை சந்திக்க அவருக்கு மிகுந்த ஆசை என்று கூறினான். தூதனின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளைக் கேட்ட ராஜா உக்ரசேனன் மிகுந்த மரியாதையுடன் ராஜா கசியின் விருப்பத்தை வரவேற்று தன் பெருந்தன்மையைக் காட்டி தன் உயிரினும் இனிய மனைவி பத்மாவதியை அவளது தந்தையிடம் அனுப்ப முடிவு செய்தார். மகாராணி பத்மாவதி தன் கணவனின் முடிவால் மிகவும் மகிழ்ச்சியடைந்து தன் கணவனிடம் அனுமதி பெற்று தன் தந்தையை பார்க்க ரதத்தில் ஏறிச் சென்றாள். தன் தந்தையின் வீட்டை அடைந்த பத்மாவதி தன் தந்தையை வணங்கி அவரது பாதங்களைத் தொட்டாள். தன் மகளை பார்த்த ராஜா கசியும் அவரது மனைவியும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் பத்மாவதி தன் தந்தையின் வீட்டில் மிகுந்த சந்தோஷத்துடன் வசித்து வந்தாள். அங்கு அவள் தன் தோழிகளைச் சந்தித்து அவர்களுடன் சுதந்திரமாக விளையாடத் தொடங்கினாள்.
முன்பைப் போலவே நகரத்திலும் பூங்காக்களிலும் சுற்றத் தொடங்கினாள். அவள் மனம் போன இடமெல்லாம் தன் தோழிகளுடன் சஞ்சரித்தாள். தன் தந்தையின் வீட்டிற்கு வந்ததும் அவள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு மீண்டும் ஒரு சிறுமியைப் போலானார். அவளது நடத்தையை பார்த்தால் அவளுக்கு திருமணமாகிவிட்டது என்று தோன்றவில்லை. நண்பர்களே, இப்போது ராணி பத்மாவதி சுதந்திரமாக தன் தோழிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் ராணி பத்மாவதி தன் தோழிகளுடன் ஒரு அழகான மலைக்குச் செல்லத் திட்டமிட்டாள். அந்த மலையின் அடிவாரத்தில் ஒரு அழகான மற்றும் ரம்மியமான வனம் தெரிந்தது. அதில் பலவிதமான மரங்களும் செடிகளும் இருந்தன. அவற்றின் பூக்களும் இலைகளும் காட்டின் அழகை அதிகரித்தன. மரங்களின் அழகை பார்த்த ராணி பத்மாவதியால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் அந்த வனத்தில் சுற்றி பார்க்கச் சென்றாள். அப்போது அவள் வனத்தில் அங்கு ஒரு குளம் இருந்தது. அதன் உள்ளே மிகவும் அழகான தெளிவான நீர் நிறைந்திருந்தது. மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் அதன் அழகை மேலும் மெருகூட்டின. அந்த குளத்தை பார்த்த ராணி பத்மாவதி தன் தோழிகளுடன் குளத்தின் அருகில் சென்றாள். அங்கு தன் தோழிகளுடன் சிரித்து பாடி விளையாடத் தொடங்கினாள். தன் தோழிகளுடன் விளையாடி குதித்துக் கொண்டிருந்தவள் தன் கணவனை மறந்து போனாள். அதே நேரத்தில் நமூசி என்ற ஒரு அசுரன் ஆகாய மார்க்கமாக பாதாள லோகத்திற்குச் சென்று கொண்டிருந்தான். அவன் அந்த குளத்தின் மேல் பறந்து சென்றபோது மானின் கண்களைப் போன்ற கண்களையும் சொர்க்கத்தின் அப்சரஸ்களைப் போன்ற அழகையும் கொண்ட இளவரசி பத்மாவதியை பார்த்தான். அவள் தன் தோழிகளுடன் குளத்தில் நீராடிக் கொண்டிருந்தாள். இளவரசியை பார்த்ததும் அந்த அசுரன் ஆகாயத்திலேயே நின்றான். தன் ஞான சக்தியால் அவள் சேதி தேசத்தின் அரசர் கசியின் மகள் பத்மாவதி என்றும் மதுரா தேசத்தின் அரசர் மகாராஜா உக்ரசேனனின் மனைவி என்றும் தெரிந்து கொண்டான். ராணி பத்மாவதியின் அழகை பார்த்ததும் அவன் அவள் மீது மோகம் கொண்டான். இவள் எவ்வளவு அழகானவள், ஆனால் பதிவிரதை என்பதால் தன் ஆன்ம பலத்தால் பாதுகாக்கப்படுகிறாள். இந்த பெண்ணை பெறுவது எந்த ஆணுக்கும் சாத்தியமில்லை. இவ்வளவு அழகான மனைவியைப் பெற்ற ராஜா உக்ரசேனன் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அவர் தன் மனைவியை இப்படி தனியாக தாய் வீட்டிற்கு அனுப்பியிருக்கக் கூடாது என்று அவன் எண்ணினான். நண்பர்களே, அந்த அசுரன் நமூசி இளவரசியின் அழகை பார்த்து அவளை நோக்கி ஈர்க்கப்பட்டான். அவனுக்குள் காம உணர்வு தூண்டப்பட்டது. எப்படி நான் இந்த அழகான இளவரசியின் அருகில் சென்று அவளை அனுபவிப்பது? அவளுடன் இன்பம் அனுபவிக்க என் மனம் மிகவும் விரும்புகிறது என்று அவன் மனதிற்குள் நினைத்தான். இவ்வாறு யோசித்த அந்த அரக்கன் ஒரு உபாயம் செய்தான். தன் மாய சக்தியால் ராஜா உக்ரசேனனின் உருவத்தை மாற்றிக்கொண்டான். தன் உடலை முழுவதுமாக ராஜா உக்ரசேனனைப் போல் மாற்றிக்கொண்டான். இப்போது அவன் ராஜா உக்ரசேனனைப் போலவே தோன்றினான். பின்னர் அவன் அந்த வனத்தில் ஒரு மரத்தின் அடியில் சென்று அமர்ந்து இனிமையான இசை வாசிக்கத் தொடங்கினான். அந்த இசை மயக்கும் தன்மை உடையதாக இருந்தது.
பத்மாவதியும் அவளது தோழிகளும் அந்த இனிமையான இசையை கேட்டதும் அவர்கள் மனம் கலங்கியது. அவர்கள் அந்த இனிமையான இசையை நோக்கி ஈர்க்கப்பட்டார்கள். இவ்வளவு இனிமையான இசையை இந்த வனத்தில் யார் வாசிக்கிறார்கள்? அதன் மதுரமான ஒலி எங்களை மயக்கிவிட்டது என்று அவர்கள் எண்ணினார்கள். பத்மாவதியின் மனதில் அந்த இசையை வாசிப்பவரை பார்க்க ஆசை உண்டானது. அவள் அந்த இசையின் ஒலியை கேட்டவாறே தன் தோழிகளுடன் செல்லத் தொடங்கினாள். சிறிது தூரம் சென்ற பிறகு அவள் ஒரு மரத்தின் அடியில் யாரோ ஒரு ஆண்மகன் அமர்ந்திருப்பதை பார்த்தாள். அவன் ராஜா உக்ரசேனனைப் போலவே தோன்றினான். உண்மையில் அவன் துஷ்டன் நமூச்சி ராஜா உக்ரசேனனின் உருவத்தை எடுத்து அமர்ந்து இசை வாசித்துக் கொண்டிருந்தான். ராணி பத்மாவதி அதை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டாள். அவளுக்கு நம்ப முடியவில்லை. இது எப்படி சாத்தியம்? மகாராஜா இப்படி ராஜ்யத்தை விட்டு வரமாட்டாரே என்று அவள் யோசிக்கத் தொடங்கினாள். அப்போது அந்த துஷ்ட அரக்கன் சொன்னான், ஓ பிரியமானவளே, நீ என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? நீ என் அருகில் வா. உன்னில்லாமல் என் மனம் மிகவும் தவிக்கிறது. உன்னில்லாமல் எனக்கு எதுவும் நன்றாக இல்லை. என்னால் எந்த வேலையையும் சரியாகச் செய்ய முடியவில்லை. உன்னில்லாமல் நான் முழுமையற்றவனாக உணர்ந்தேன். அதனால் நானே உன்னை தேடி வந்துவிட்டேன். உன்னை பிரிந்து ஒரு நொடி கூட என்னால் இருக்க முடியாது. தன் கணவனின் இத்தகைய வார்த்தைகளைக் கேட்ட ராணி பத்மாவதி தோழிகள் முன் வெட்கித் தலை குனிந்து வெட்கத்துடன் அவர் முன் சென்று நின்றாள். பின்னர் ராஜா உக்ரசேனன் வேடத்திலிருந்த அந்த பாவி ராணியின் கையை பிடித்து அவளை காட்டிற்குள் தனிமையான இடத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கு அவளை அழைத்துச் சென்று தன் இஷ்டப்படி பத்மாவதியுடன் இன்பம் அனுபவித்தான். ஆனால் மகாராஜா உக்கிரசேனனின் இடுப்பில் வாள் வெட்டுப்பட்ட தழும்பு ஒன்று இருந்தது. ராணி பத்மாவதி அந்த தழும்பு ராஜாவின் இடுப்பில் இல்லை என்று பார்த்ததும் இது மாயாஜாலக்காரன் என்று உடனே புரிந்து கொண்டாள். இதையெல்லாம் பார்த்த ராணி பயந்து போனாள். இப்போது இவன் மகாராஜா உக்ரசேனன் இல்லை, அவர் வேடத்தில் வந்திருக்கும் மாயாஜாலக்காரன் என்று அவள் அறிந்திருந்தாள். மகாராணி பத்மாவதி உடனே அங்கிருந்து எழுந்து தன் ஆடைகளை சரி செய்து அணிந்தாள். மகாராணியின் இதயத்தில் இந்தச் செயலால் பெரும் துக்கம் ஏற்பட்டது. ஒரு பாவியான மாயாஜாலக்காரன் மகாராஜாவின் வேடமணிந்து அவளை அனுபவித்தது அவளுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது. கோபத்துடன் அவள் சொன்னாள், அட நீசப்பாவி, நீ யார்? இன்று நீ என்னை ஏமாற்றி என் கற்பை அழித்து விட்டாய். நீ மகாராஜாவின் வேடமணிந்து என்னை அனுபவித்தாய். நீ பெரும் பாவி. இவ்வளவு சொல்லி மகாராணியின் கண்கள் கலங்கின. கோபத்துடன் அவள் சாபமிட்டாள். அட துராத்மாவே, நீ என் கணவனின் வேடமணிந்து என்னை ஏமாற்றினாய். என் பதிவிரதா தர்மத்தை அழித்தாய். என் பரிசுத்தமான உடலை நீ தீட்டுப்படுத்திவிட்டாய். என் உத்தம பதிவிரதா தர்மத்தை நீ நாசமாக்கிவிட்டாய். இப்போது நான் உனக்கு கடுமையான சாபம் கொடுப்பேன்.
ராணி பத்மாவதியின் வார்த்தைகளைக் கேட்ட அந்த அரக்கன் நமுசி தன் உண்மையான உருவத்திற்கு வந்தான். அட துஷ்டப் பெண்ணே, பதிவிரதா ஸ்திரீயை அனைத்து ராட்சசர்களும் தானவர்களும் விலகி ஓடுவார்கள். நான் பிறப்பாலும் கர்மத்தாலும் ராட்சசன்தான். அதனால் நீ எனக்கு சாபம் கொடுத்தால் ஒன்றும் நடக்காது. நீ எனக்கு சாபம் கொடுப்பதற்கு முன் எந்த குற்றத்திற்காக நீ எனக்கு சாபம் கொடுக்கிறாய் என்று சொல். நான் என் ராட்சச சுபாவத்தின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட கொடிய செயலைச் செய்தேன். நண்பர்களே, அந்த அரக்கன் நமூசியின் வார்த்தைகளைக் கேட்ட ராணி பத்மாவதி சொன்னாள், அட பாவி ராட்சசா, நான் பதிவிரதா ஸ்திரீ. என் மனதில் என் கணவன் மட்டுமே வாசம் செய்கிறார். நான் என் கணவனை மட்டுமே விரும்புகிறேன். என் கணவனைத் தவிர வேறு எந்த ஆணையும் விரும்பும் பேராசை எனக்கு இல்லை. நான் எப்போதும் அவருக்காக விரதமும் தவமும் செய்கிறேன். நான் என் தர்ம மார்க்கத்தில் நடந்து கொண்டிருந்தேன். ஆனால் நீ உன் துஷ்ட மாயையை உருவாக்கி எனக்கு அநீதி இழைத்தாய். என் பதிவிரதா தர்மத்தை அழித்து விட்டாய். இப்போது நான் உன்னை என் சாபத்தால் எரித்து விடுவேன். ராணி பத்மாவதி இவ்வளவு சொன்னதும் அந்த அரக்கன் சொன்னான், ஓ இளவரசியே, நீ சரியாக நினைத்தால் என் பேச்சைக் கேள். நான் தர்மத்தைப் பற்றி பேசுகிறேன். எந்த பெண் தினமும் மனம், வாக்கு, செயல் ஆகியவற்றால் தன் கணவனுக்கு சேவை செய்கிறாளோ, கணவன் திருப்தி அடைந்தால்தான் தானும் திருப்தி அடைகிறாளோ, கணவன் கோபப்பட்டாலும் அவனை விட்டு விலகாதோ, அவனது குறைகளை ஆராய்ந்து தன் கணவனின் ஒவ்வொரு செயலிலும் அவனுக்கு துணை நிற்பாளோ, கணவனைத் தவிர வேறு எந்த ஆணையும் தன் மனதில் நினைக்காத பெண் பதிவிரதை எனப்படுகிறாள். ஒரு பெண் தன் நலனை விரும்பினால் அவள் தன் கணவனை ஒருபோதும் கைவிடக்கூடாது. கணவன் எப்படி இருந்தாலும் அவள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தன் கணவனுக்கு துணையாக இருக்க வேண்டும். பதிவிரதை ஸ்திரீ தன் கணவனை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அந்த பெண் உலகில் விபச்சாரி என்று அழைக்கப்படுகிறாள். கணவன் இல்லாத போது அலங்காரம் செய்து தன்னை அழகுபடுத்தி இங்குமங்கும் சுற்றுகிறவள், காடுகளிலும் நகரங்களிலும் விளையாடுகிறவள், மற்ற ஆண்களின் முன் ஆடிப் பாடுகிறவள், அப்படிப்பட்ட பெண் குலத்தை கெடுப்பவள் என்று அழைக்கப்படுகிறாள். நண்பர்களே, அந்த அசுரன் இளவரசியிடம் சொல்கிறான், ஓ இளவரசியே, நீ உன் கணவனை விட்டுவிட்டு இந்த வனத்திற்கு எதற்காக வந்தாய்? நீ உன் கணவனுடன் இருக்க வேண்டும். உன் கணவனை இப்படி தனியாக விட்டுவிட்டு நீ இங்குமங்கும் சுற்றித் திரிகிறாய். நீ எப்படி பதிவிரதா தர்மத்தை கடைபிடிக்கிறாய் என்று சொல்ல முடியும்? உன்னில் பதிவிரதா ஸ்திரீயின் ஒரு லட்சணம் கூட தெரியவில்லை. நீ உன் கணவனின் அனுமதி இல்லாமல் பயமில்லாமல் இந்த வனங்களிலும் மலைகளிலும் மதம் பிடித்தவளைப் போல் சுற்றித் திரிகிறாய். அதனால் நீ பாவி. பின்னர் அந்த அசுரன் நமுசி சொன்னான், இளவரசியே, உன்னை சரியான பாதைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் நான் உன்னை அனுபவித்தேன், உனக்கு தண்டனை கொடுத்தேன். இனி இந்த சம்பவத்திற்குப் பிறகு நீ இப்படிப்பட்ட தவறை செய்ய மாட்டாய்.
பின்னர் அந்த அசுரன் மேலும் சொன்னான், ஓ இளவரசியே, முதலில் நீ உன் கணவனை விட்டுவிட்டு எதற்காக இங்கு வந்தாய் என்று சொல். இந்த அலங்காரம், இந்த ஆபரணங்கள், இந்த அழகான ஆடைகளை அணிந்து நீ யாரை சந்தோஷப்படுத்த விரும்புகிறாய்? உன் கணவன் தூரத்தில் தன் ராஜ்யத்தில் இருக்கிறான். அப்படியிருக்க நீ யாருக்காக இவ்வளவு அலங்காரம் செய்து சுற்றுகிறாய்? ஓ துஷ்டப் பெண்ணே, என் கேள்விகளுக்கு பதில் சொல். கடைசியில் எதற்காக இதெல்லாம் செய்தாய்? உன் பதிவிரதா தர்மம் விபச்சாரி பெண்ணைப் போல் நடந்து கொள்ளும் பெண்ணே, நீ உன்னை பதிவிரதை என்று சொல்லிக் கொள்கிறாய். இதைச் சொல்ல உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்லையா? அப்படிச் சொல்லும்போது உன் நாக்கு கொஞ்சம் கூட தடுமாறவில்லையா? நீ எனக்கு சாபம் கொடுப்பாயா? நீயே ஒரு துராச்சாரியான பாவியான பெண். தன் கணவனை விட்டுவிட்டு இங்குமங்கும் சுற்றித் திரிகிறவள், தன் அழகால் மற்ற ஆண்களை தன் பக்கம் ஈர்க்கிறவள். நண்பர்களே, அந்த அசுரன் நமுசியின் இத்தகைய கடுமையான வார்த்தைகளைக் கேட்ட ராணி பத்மாவதி சொன்னாள், அட துஷ்டனே, அதர்மியே, நான் எந்த பாவமும் செய்யவில்லை. என் தந்தையின் அழைப்பின் பேரில் என் கணவனிடம் அனுமதி பெற்றுத்தான் வந்தேன். இதில் நான் என்ன பாவம் செய்துவிட்டேன்? நான் காமம், பேராசை, மோகம் ஆகியவற்றின் வசப்பட்டு என் கணவனை விட்டு வரவில்லை. இந்த வனத்திலும் நான் எப்போதும் என் கணவனைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அட நீசனே, நீ என் கணவனின் வேடமணிந்து என்னை ஏமாற்றினாய், என்னுடன் வஞ்சகம் செய்தாய். பதிவிரதா ஸ்திரீயின் பதிவிரதா தர்மத்தை அழித்தவனை கொடிய நரகத்தில் தள்ளுவார்கள். அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பார்கள். உனக்கு இது கூட தெரியாதா? மேலும் ராணி பத்மாவதி சொல்கிறாள், அட துஷ்டனே, நான் என் கணவனை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பது கூட உனக்குத் தெரியாது. நான் என் கணவனை ஒருபோதும் அவமானப்படுத்தியதில்லை. எப்போதும் அவருக்கு சேவை செய்திருக்கிறேன். நான் என் கணவனின் கட்டளையை ஒருபோதும் மீறியதில்லை. அப்படியிருக்க ஏன் நீ ஒரு பதிவிரதா ஸ்திரீயை கெடுக்கும் துணிச்சல் கொண்டாய்? அட துஷ்டனே, தேவர்களும் பதிவிரதா ஸ்திரீயை கண்டு பயப்படுவார்கள். பதிவிரதா ஸ்திரீயின் சாபத்தால் சூரியனின் நெருப்பு கூட குளிர்ந்துவிடும், பெரிய குளங்கள் கூட வறண்டுவிடும், மரங்கள் காய்களின்றி போகும். பதிவிரதா ஸ்திரீ இல்லாவிட்டால் இந்த உலகம் அழிந்துவிடும். இதைக் கேட்ட அசுரன் நமுசி ராணி பத்மாவதியிடம் சொன்னான், ஓ பெண்ணே, இப்போது என் பேச்சைக் கேள். குருட்டு மனிதனுக்கு எதுவும் தெரியாது. அந்த நேரத்தில் நீ உன் தர்மம் என்னும் கண்களை இழந்திருந்தாய். அதனால் நீ உன் கணவனை அடையாளம் காண முடியவில்லை. எந்த நேரத்தில் உன் மனதில் உன் கணவனின் வீட்டை விட்டு உன் தந்தையின் வீட்டிற்கு வர ஆசை வந்ததோ, அந்த நேரத்திலேயே நீ உன் மனதிலிருந்து கணவனின் எண்ணத்தை விட்டு அவர் நினைவிலிருந்து விடுபட்டாய். பதிவிரதா ஸ்திரீ எப்போதும் கணவனை மட்டுமே நினைப்பாள்.
உன் மனதில் கணவனிடமிருந்து விலகும் எண்ணம் தோன்றிய உடனேயே உன் இதயத்தின் கண்கள் குருடாகிவிட்டன. பிறகு நீ என்னை எப்படி அடையாளம் காண முடியும்? நீ உண்மையான பதிவிரதா ஸ்திரீயாக இருந்திருந்தால் என்னை பார்த்தவுடனே அடையாளம் கண்டிருப்பாய். பதிவிரதா ஸ்திரீயின் மனதில் அவள் கணவன் மட்டுமே இருப்பான். அவள் தன் கணவனின் வாசனையிலிருந்து அவனை தூரத்திலிருந்தே அடையாளம் கண்டு கொள்வாள். ஆனால் நீ உன் தந்தையின் வீட்டிற்கு வந்து உன் கணவனை மறந்துவிட்டாய். அதனால் நீ என்னை அடையாளம் காணவில்லை. உன் கணவன் என்று நினைத்து என்னுடன் விளையாடினாய். நண்பர்களே, அந்த அசுரனின் கடுமையான வார்த்தைகளைக் கேட்ட ராணி பத்மாவதிக்கு தன் தவறு புரிந்தது. அவள் இதயத்தில் பெரும் துக்கம் ஏற்பட்டது. அவள் வருத்தப்படத் தொடங்கினாள். மனதிற்குள் தன்னைத்தானே நொந்து கொண்டாள். நண்பர்களே, பின்னர் அந்த அசுரன் நமூச்சி ராணி பத்மாவதியிடம் சொன்னான், ஓ அழகியே, நான் உன்னை அனுபவித்ததால் உனக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் தன் கொடிய செயல்களால் மூன்று உலகங்களுக்கும் துன்பம் விளைவிப்பான். இதுதான் உன் பாவத்திற்கான தண்டனை. இவ்வளவு சொல்லிவிட்டு அந்த அசுரன் அங்கிருந்து சென்று விட்டான். பிரியமான நண்பர்களே, பின்னர் தர்மராஜன் கருடதேவனிடம் சொல்கிறார், ஓ பறவைகளின் ராஜாவே, அசுரன் நமூசி மிகவும் துஷ்டனும் பாவியும் ஆவான். அவன் மாய வலையில் சிக்கி ஒரு புனிதமான பெண்ணின் பதிவிரதா தர்மம் அழிந்துவிட்டது. அவன் போன பிறகு ராணி பத்மாவதி மிகவும் துக்கப்பட்டு கதறி அழுதாள். ராணியின் அழுகுரல் கேட்டு அவளது தோழிகள் அந்த இடத்திற்கு ஓடி வந்து, ஓ இளவரசியே, ஏன் இப்படி கதறி அழுகிறாய்? மகாராஜா உக்ரசேனன் உன்னை விட்டு எங்கே போனார் என்று கேட்டார்கள். பின்னர் ராணி பத்மாவதி அழுது கொண்டே தன் தோழிகளுக்கு நடந்த அனைத்தையும் சொன்னாள். அந்த துஷ்ட ராட்சசன் எப்படி அவளது கணவன் ராஜா உக்ரசேனனின் வேடமணிந்து அவளுடன் வஞ்சகம் செய்து அவளை அனுபவித்தான் என்று சொன்னாள். பின்னர் அவளது தோழிகள் அவளை மிகவும் சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். வீட்டிற்கு வந்த ராணி பத்மாவதி துக்கத்திலும் கவலையிலும் தவித்தாள். பின்னர் அவளது தோழிகள் இளவரசி பத்மாவதியின் தாய்க்கு நடந்த அனைத்தையும் சொன்னார்கள். இதைக் கேட்டதும் பத்மாவதியின் தாய் மகாராஜா கசியிடம் சென்று நடந்த அனைத்தையும் சொன்னாள். இதைக் கேட்ட ராஜா கசிக்கு மிகவும் துக்கம் ஏற்பட்டது. அவர் உடனே தன் மகளை தன் சில வீரர்களுடன் பகணவனின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அங்கு மகாராஜா உக்ரசேனன் தன் மனைவி பத்மாவதி வந்திருப்பதை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டார். அவர் பத்மாவதியிடம் திரும்பத் திரும்பச் சொன்னார், ஓ பிரியமானவளே, உன்னில்லாமல் என் வாழ்க்கை மிகவும் கஷ்டமாக கழிந்தது. நீ இன்னும் சில நாட்கள் வராமல் இருந்திருந்தால் என் உயிர் போயிருக்கும். இவ்வளவு சொல்லியதும் ராணி பத்மாவதி ராஜாவை கட்டிப்பிடித்து கதறி அழுதாள். மகாராஜா உக்ரசேனன் சொன்னார், ஓ பிரியமானவளே, என்ன நடந்தது? ஏன் அழுகிறாய்? உன் துக்கத்திற்கான காரணம் என்னவென்று சொல்.
ராணி பத்மாவதி மகாராஜாவுக்கு எதுவும் சொல்லாமல் அந்த பாவத்தை மறைத்துவிட்டு அன்புடன் மகாராஜாவுடன் வாழத் தொடங்கினாள். அங்கு மெல்ல மெல்ல மகாராணியின் கர்ப்பம் வளரத் தொடங்கியது. தன் வயிற்றில் யார் குழந்தை வளர்கிறது என்பது ராணி பத்மாவதிக்கு மட்டுமே தெரியும். இந்த விஷயத்தை அவள் மகாராஜாவுக்கு ஒருபோதும் சொல்லவில்லை. தன் வயிற்றில் வளரும் அந்த துஷ்ட ராட்சசனின் குழந்தையைப் பற்றி நினைத்து ராணிக்கு இரவும் பகலும் கவலை வாட்டியது. அந்த கர்ப்பம் 9 மாதங்கள் வரை வளர்ந்தது. அதன் பிறகு அந்த அசுரனின் மகன் கம்சன் பிறந்தான். அந்த கம்சன் பெரியவனானதும் 3 உலகங்களின் மக்களுக்கும் துன்பம் விளைவிக்கத் தொடங்கினான். அவன் தன் குடிமக்களை கொடுமைப்படுத்தினான். தன் சொந்த தந்தையை சிறையில் அடைத்துவிட்டு மதுரா தேசத்தின் அரசனானான். அவனது பாவச் செயல்களின் பானை முழுவதுமாக நிரம்பியதும் இறுதியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் கையால் அவன் மரணமடைந்தான். அவனுக்கு மோட்சம் கிடைத்தது. நண்பர்களே, பின்னர் யமராஜன் கருட தேவனிடம் சொல்கிறார், ஓ கருட தேவனே, இவ்வாறு திருமணத்திற்குப் பிறகு தன் தந்தையின் வீட்டில் வசிக்கும் பெண் மெல்ல மெல்ல தன் பதிவிரதா தர்மத்தை மறந்து பாவச் செயல்களை செய்து விடுகிறாள். அதனால் திருமணத்திற்குப் பிறகு பெண் தன் தந்தையின் வீட்டில் அதிக நேரம் இருக்கக்கூடாது. மகள் தன் தந்தையின் வீட்டில் இருந்து செய்யும் பாவத்தின் பலனை பெற்றோர் அனுபவிக்க நேரிடும். அதனால் எந்த தந்தையும் தன் மகளை திருமணத்திற்குப் பிறகு தன் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. எந்த ஆணுடன் அவளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டதோ அந்த ஆணின் வீட்டில்தான் பெண்ணை வளர்க்க வேண்டும். அங்கு இருந்து அவள் பக்தியுடன் தன் கணவனுக்கு சேவை செய்து அவனது சுகதுக்கத்தில் பங்கு கொள்கையில் இரு குலங்களின் புகழும் பெருகும். தந்தையின் வீட்டிற்கு வந்ததும் அவள் மீண்டும் தன் பழைய நாட்களை நினைத்து கணவனை மறந்து விடுகிறாள். அப்படிப்பட்ட நிலையில் அவள் அறியாமலேயே பயங்கரமான பாவம் செய்ய நேரிடலாம். திருமணத்திற்குப் பிறகு பெண்ணின் பாதுகாப்பை அவளது கணவன் மட்டுமே செய்ய முடியும். கணவனிடமிருந்து விலகியிருக்கும் பெண்ணின் மனதில் எப்போது வேண்டுமானாலும் பாவம் தோன்றலாம். அவள் மோகத்தால் மற்ற ஆணின் மாய வலையில் சிக்கி தவறான முடிவுகளை எடுக்கலாம். அதனால் அவளை அவளது கணவனிடமிருந்து பிரிக்காமல் இருப்பதுதான் நல்லது. அவள் தன் கணவன் வீட்டிலிருந்து பாவம் செய்தால் அதன் பலனை அவளது கணவன் அனுபவிக்க நேரிடும். மகளின் நல்ல குணங்களால் மட்டுமே தந்தையின் புகழ் பெருகும். அதனால் மகளின் இடம் அவளது கணவன் வீட்டில்தான். மருமகனுடன் கூட பெண்ணை தன் வீட்டில் வைத்திருக்கக் கூடாது. அப்படிச் செய்தால் சில நாட்களுக்குப் பிறகு பெண் தன் கணவனை மதிக்கத் தொடங்குகிறாள். பின்னர் யமராஜன் சொன்னார், ஓ கருடதேவனே, இந்த கதையை கேட்ட பிறகு உங்கள் முதல் கேள்விக்கான பதில் கிடைத்திருக்கும். இப்போது உங்கள் இரண்டாவது கேள்விக்கான பதிலைச் சொல்கிறேன். மனுஷனுக்கு மறுபிறவி எப்போது கிடைக்கிறது? ஓ கருடதேவனே, மரணத்திற்குப் பிறகு ஆத்மா ஒரு புதிய உடலில் நுழையும் பொழுது அதை மறுபிறவி என்கிறோம். மனுஷனின் மறுபிறவி எப்பொழுது எப்படி நிகழ்கிறது என்பது பல காரணிகளைப் பொறுத்தது. முதல் காரணம் மனுஷனின் கர்ம பலன். அதாவது கர்மங்களின்படிதான் ஆத்மாவின் கதி இருக்கும்.
எந்த ஜீவன் மீண்டும் பிறக்கிறதோ அது தன் முற்பிறவிகளின் கர்மங்களின் காரணமாகத்தான் இந்த உலகிற்கு வருகிறது. மேலும் யமராஜன் கருட தேவனிடம் சொல்கிறார், ஓ பறவைகளின் ராஜாவே, கர்மா மூன்று வகைப்படும். முதலாவது சஞ்சித கர்மா. இதில் மனிதன் செய்த கடந்த கால கர்மங்களின் கணக்குகள் சேகரிக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது பிராரப்த கர்மா. இது உங்கள் கடந்த கால கர்மங்களின்படி உங்களுக்கு சுக துக்கங்களை அளிக்கிறது. மனித வாழ்க்கையில் வரும் அனைத்து சுக துக்கங்களும் அவனது பிராரப்தத்தில் செய்யப்பட்ட கர்மங்களின் தொகுப்புதான். மூன்றாவது கிரியமான கர்மா. மனுஷனின் மறுபிறவி இந்த கர்மாவை பொறுத்தே இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிறவியில் செய்யப்படும் கர்மா மனுஷனின் எதிர்கால பிறவிகளை பாதிக்கிறது. எந்த மனுஷன் நல்ல கர்மங்களை செய்கிறானோ, அதாவது தானம், தர்மம், சேவை, பக்தி, எப்போதும் சத்தியம் பேசுகிறானோ, அவனுக்கு தேவ யோனியில் மறுபிறவி ஏற்படுகிறது. அதாவது ஒரு நல்ல நாகரிகமான குடும்பத்தில் பிறக்கிறான். எந்த மனுஷன் அதர்மம் செய்கிறானோ, அதாவது பாவம், கொலை, வஞ்சனை, மோசடி, வன்முறை, பேராசை போன்ற கொடிய செயல்களைச் செய்கிறானோ, அவன் நீச யோனியில் பிறக்கிறான். அவன் அடுத்த பிறவியில் மிருகம், பூச்சி, பூரான், அரக்கன் ஆகிறான். எந்த மனுஷன் அதிக புண்ணியம் செய்கிறானோ அவனுக்கு மரணத்திற்குப் பிறகு சொர்க்க லோகம் கிடைக்கிறது. இதற்கு மாறாக எந்த மனுஷன் அதிக பாவம் செய்கிறானோ அவனுக்கு நரகத்தில் என் கட்டளைப்படி பல வருடங்கள் கடுமையான தண்டனை கொடுக்கப்படுகிறது. அவன் நரகத்தின் வேதனைகளை அனுபவிக்கிறான். நண்பர்களே, மேலும் யமராஜன் சொல்கிறார், ஓ கருட தேவனே, இரண்டாவது காரணம் மரண நேரத்தில் மனுஷனின் மனநிலை. ஒருவன் மரண நேரத்தில் எந்த எண்ணத்தில், சிந்தனையில் இருக்கிறானோ அதுவே அவனது அடுத்த பிறவியை நிர்ணயிக்கிறது. எந்த மனுஷன் மரண நேரத்தில் கடவுளை நினைத்தபடி தன் உயிரை விடுகிறானோ அவனுக்கு மோட்சம் கிடைக்கிறது. எந்த மனுஷன் உலக ஆசைகள், கோபம், மோகம் அல்லது காமத்தில் மூழ்கியிருக்கிறானோ அவன் அந்த உணர்வுகளின்படி மறுபிறவி எடுக்கிறான். ஓ கருட தேவனே, அஜாமில் என்ற ஒரு பாவி பிராமணன் மரண நேரத்தில் நாராயணன் என்ற சொல்லைச் சொல்லி கடவுளின் லோகத்திற்குச் சென்றான். பரத முனி என்பவர் ஒரு மானின் மீது அதிக பாசம் வைத்திருந்ததால் அடுத்த பிறவியில் மான் உடலைப் பெற்றார். மனுஷன் தன் கர்மாவை சரி செய்து மோட்சம் பெறுவதற்கு மனுஷ யோனியில் வாய்ப்பு கிடைக்கிறது. இது மூன்று யோனிகளிலும் சிறந்த யோனி என்று கருதப்படுகிறது. மனுஷனின் கர்மாக்கள் நல்லதாகவும் பிரபாவசாலிதாகவும் இருந்தால் அவனுக்கு மரணத்திற்குப் பிறகு உடனடியாக புதிய பிறவி கிடைக்கிறது. குழந்தை துருவன் மரணத்திற்குப் பிறகு உடனடியாக வைகுண்ட லோகத்தை அடைந்தான். மேலும் யமராஜன் சொல்கிறார், ஓ கருட தேவனே, ஒருவரின் கர்மங்களின் கணக்கை சரிபார்க்க வேண்டியிருந்தால் அவரது ஆத்மா யமலோகம் அல்லது சந்திரலோகத்தில் வைக்கப்படும்.
இந்த செயல்முறை 13 நாட்கள் முதல் ஒரு வருடம் வரை நீடிக்கும். அதிக பாவம் செய்த மனிதர்களின் ஆத்மா நரகத்திற்கு அனுப்பப்படும். பல வருடங்கள் அவர்கள் நரக வேதனையை அனுபவிக்க நேரிடும். அதன் பிறகு அவர்களுக்கு நீச யோனியில் பிறவி கிடைக்கும். மனுஷன் மறுபிறவியிலிருந்து விடுபட விரும்பினால் அவன் பக்தி யோகம், ஞான யோகம், கர்மயோகம் ஆகியவற்றைச் செய்ய வேண்டும். ஏனென்றால் மனுஷனின் மறுபிறவி ஆத்மாவின் கர்மங்களின் அடிப்படையில்தான் நடக்கிறது. மனுஷனின் மரண நேரத்து மனநிலை அடுத்த பிறவியை தீர்மானிக்கிறது. ஓ கருடதேவனே, மனுஷயோனியில் நல்ல கர்மங்களைச் செய்து ஒருவன் மோட்சம் பெறலாம். தன் பாவங்களுக்கு பிராயச்சித்தமும் செய்யலாம். இதோடு மனுஷன் எப்போதும் கடவுள் பக்தியில் இருக்க வேண்டும். நல்ல கர்மங்களின் பாதையில் நடக்க வேண்டும். அப்போதுதான் அவனுக்கு மறுபிறவிச் சக்கரத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். ஓ பறவைகளின் ராஜாவே, இந்த ஞானம் நிறைந்த தகவல்களைப் பெற்ற பிறகு உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைத்திருக்கும் என்கிறார். பின்னர் கருடதேவன் சொல்கிறார், ஓ பிரபு, உங்கள் வாயிலிருந்து இந்த முக்கியமான தகவல்களைப் பெற்ற நான் பாக்கியசாலியானேன். இன்று என் இந்த கேள்விக்கு பதிலளித்து அனைத்து மனித குலத்தையும் நீங்கள் காப்பாற்றிவிட்டீர்கள். பிரியமான நண்பர்களே, இவ்வாறு இன்றைய இந்த அற்புதமான நிகழ்வு முடிவுக்கு வந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு, ஜெய் போலேநாத் என்று நிச்சயம் எழுதுங்கள். பிரியமான நண்பர்களே, வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.